சின்ன பொண்ணு, இவ்வளவு தண்ணி வந்துட்டுல, அப்ப இனி நம்மளுக்கும் போர்வை 6000 ரூபாய் தருவாங்கள?
எக்கு, அங்க 35 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் தான் மழை பெஞ்சுனாவ. அதுக்கு தான் 6000 ரூபா. நம்மளுக்கு எப்படியும் 1 லட்ச ரூபா கிட்ட கிடைக்கும். இவிய ரெண்டு பேரும் ஏன் பாத்திரத்தை தூக்கி வச்சுட்டு மேல மாற பார்த்துட்டு நிக்காவ? எக்க.
ஆ, சின்ன பொண்ணு.
என்னக்க, மழை தண்ணியா பிடிக்கிறிய?
உங்களுக்கு ஹெலிகாப்டர்ல இருந்து சோறு போடுவாங்கல்ல? சென்னையில மழை பெஞ்சிச்சுல, அப்ப இப்படிதான் எல்லாருக்கும் ஹெலிகாப்டர்ல சோறு போட்டாங்க. இப்ப நம்மளுக்கும் கொண்டு வருவாவே பாத்திரம்.
என்ன, நாங்க இங்க நிக்கோம்.
என்ன? ஹெலிகாப்டர் அண்ணே, எங்களுக்கு என்ன சோறு போடல?
என்ன? வாயை பிளந்துட்டு நில்லுங்க.
ஏன் சின்ன பொண்ணு, சென்னையில மழை பெய்யும் போது மட்டும் எல்லாரும் ஓடி ஓடி ஹெல்ப் பண்ணாவ.
தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் மழையால் மூழ்கிய நிலையில் முறையான நிவாரண நிதியினை வழங்காத திமுக அரசை விமர்சித்து கார்ட்டூன் படம் வெளியாகியுள்ளது. சோனியா மகி எனும் யூடியூப் சேனலில் ஆனது தமிழகத்தில் நடக்கும் நிகழ்வுகளை கார்ட்டூன் படமா மூலமாக விமர்சித்து வருகின்றன. அந்த வகையில் தூத்துக்குடி நெல்லை பகுதியில் பெய்த கனமழையானது சென்னையில் பெய்த கனமழையினை விட சென்னையில் வழங்கப்பட்ட நிவாரண உதவிகளை விட குறைவாக இருந்ததாக கூறியுள்ளனர். மேலும் சென்னையில் 55 சென்டிமீட்டர் மழை வெள்ளம் ஏற்பட்டதற்கு 6000 ரூபாயும் பல்வேறு நிவாரண உதவிகளும் வழங்கப்பட்டிருந்தது. இதனால் தென் மாவட்டங்களில் 97 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு ஏற்பட்டதால் அதைவிட அதிகமாக 1 லட்சம் ரூபாய் வரை நிதியுதவி கிடைக்கலாம் எனவும் திமுக அரசை கலாய்க்கும் வகையில் கார்ட்டூன் படத்தை வெளியிட்டுள்ளனர். மேலும் சென்னையில் ஹெலிகாப்டர்கள் மூலம் உணவுப் பொட்டலங்களும் பிரெட் பாக்கெட்டுகளும் வழங்கப்பட்ட நிலையில் தூத்துக்குடி மக்களுக்கு அதுபோன்ற உதவிகள் கிடைக்கவில்லை எனவும் தங்களது கார்ட்டூனில் படமாக வெளிப்படுத்தியுள்ளனர். சென்னையில் ஏற்பட்ட மழைப்பொழிவு பாதிப்பை காட்டிலும் தூத்துக்குடி நெல்லையில் அதிக பாதிப்பு ஏற்பட்ட போதும் சென்னைக்கு திமுகவினர் ஓடி ஓடி உதவிகளை செய்தது போல் தங்களை வந்து யாரும் சந்திக்கவில்லை எனவும் மக்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர். மக்களின் குறையை தற்போது கார்ட்டூன் படமாக வெளியாகியுள்ளதால் பலரும் இதனை தங்கள் சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்து வருகின்றனர்.